அம்மா இல்லாத பொண்ணு Anamika ஒரு மரத்தடியில samosa கடை வச்சிருந்தா. குடிகார அப்பாவை காப்பாத்திக்கிட்டு தன்னோட வாழ்க்கையையும் நடத்திக்கிட்டு இருந்தா. samosa பைத்தியம் சாரதா தினமும் சாயந்தரம் Anamika வோட samosa கடைக்கு வந்து சுட சுட சமோசாவை சாப்பிட்டுட்டு அவ கையில காசு கொடுத்துட்டு போவாங்க. இது மூலமா சாரதாவுக்கும் Anamika வுக்கும் ஒரு நட்பு ஏற்பட்டுச்சு. ஹாய் அனு அப்படின்னு சொன்னாங்க. Anamika சிரிச்சுக்கிட்டே ஹலோ ஆண்டி அப்படின்னு சொன்னதும், அனு, என்னை இப்படி ஆண்டின்னு சொல்றது எனக்கு பிடிக்கலமா. அதுக்காக உங்களை சாரதா நான் சொல்ல முடியும் ஆண்டி. பாத்தியா பாத்தியா, மறுபடியும் ஆண்டிங்கிற. ஆண்டினா அத்தைன்னு ஒரு முறை இருக்குல்ல? ஆமா. அப்படின்னா இன்னையில இருந்து என்ன அத்தைன்னு கூப்பிடு. நான் உன்னை அன்பா அனுன்னு கூப்பிடுறேன். இது மூலமா நம்ம ரெண்டு பேரும் உயிர் தோழிகளாவோம்ல. அது எப்படி முடியும் அத்தை? அடடா, அத்தைன்னு கூப்பிடுறத கேட்கவே நல்லா இருக்கு. எனக்கு ரெண்டு samosa குடுமா அப்படின்னு சொன்னதும் Anamika சுட சுட samosa கொடுத்தா. சாரதா சந்தோஷமா சாப்பிட்டு, உண்மைய சொல்லவாமா, உன் கையில என்னவோ மந்திரம் இருக்கு. மந்திரமும் இல்ல மச்சமும் இல்ல அத்தை. உங்களுக்கு உங்களோட கைகள் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் எனக்கும் கைகள் இருக்கு. இதுல மாயமும் இல்ல மந்திரமும் இல்ல. நீங்க இந்த அளவுக்கு என்ன புகழ இங்க ஒன்னும் இல்ல. நீ என்ன வேணா சொல்லுடிமா, நீ செஞ்ச சமோசாவை சாப்பிட அமிர்தத்தை சாப்பிடுற மாதிரி இருக்கு. இத சாப்பிட எவ்ளோ ருசியா இருக்கு தெரியுமா? நீங்க என்ன ரொம்ப பாராட்டுறீங்க. சரி இருக்கட்டும், எனக்கு நீ செய்யற samosa ருசியை தான் தெரியும். உன் குடும்பத்தை பத்தி ஒன்னும் தெரியலையே. உனக்கு அம்மாவோ அப்பாவோ அண்ணனோ இப்படி யாராவது இருக்காங்களா? அவங்களாம் எங்கம்மா இருக்காங்க அப்படின்னு சாரதா கேட்ட உடனேயே Anamika க்கு கண்ணீர் அடக்க முடியல. அத்தை, எனக்கு அம்மா இல்ல. நான் சின்னதா இருக்கும்போதே அவங்க இறந்துட்டாங்க. ஒரே ஒரு அப்பா இருக்காரு. எப்ப பார்த்தாலும் குடிச்சிட்டே இருப்பாரு. பொறுப்பே இல்லாம சுத்திக்கிட்டு இருக்காரு. எங்க குடிச்சிட்டு விழுந்து கிடந்தாலும் ராத்திரி ஆனா மட்டும் வீட்ல ஒரு பொண்ணு இருக்குன்னு சொல்லிட்டு எப்படியாவது வீட்டுக்கு வந்து சேர்ந்துருவாரு. மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு வீட்ல இருக்கிற கட்டில்ல படுப்பாரு. எனக்கு எங்க அப்பா, எங்க அப்பாவுக்கு நான், நாங்க ரெண்டு பேர் தான் இருக்கோம். சாரிடிம்மா, உன் வாழ்க்கையில இவ்ளோ சோகம் இருக்கும்னு நான் நினைக்கல. இன்னையில இருந்து நான் உனக்கு உதவி செய்யறேன். வெக்கப்படாம உனக்கு என்ன வேணுமோ கேளு. எல்லா வேலையும் செய்யறேம்மா. உனக்கு உதவியாவும் இருக்கேன். உனக்கு நான் இருக்கேன்டிம்மா. அதெல்லாம் வேண்டாம் அத்தை, நீங்க ரொம்ப பெரிய இடம். என்னம்மா இது, எத்தனை தடவை சொல்றது? நம்ம ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரெண்டு பேருக்கும் நடுவுல நட்பு இருக்கு. அந்த நட்புக்காக தான் நான் உனக்கு உதவி செய்யறேன்னு சொல்றேன் அப்படின்னு பேசிக்கிட்டே samosa சாப்பிட வர்றவங்களுக்கு சாரதா samosa கொடுத்துக்கிட்டு பணத்தை வாங்கி கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்படியே நேரம் ராத்திரி 9 ஆச்சு. ரமேஷ் டவுன்ல செக்யூரிட்டியா வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு வந்தான். வீட்ல பிரசாத் டிவில செய்தி பாத்துக்கிட்டு இருந்தாரு.
அம்மா, கொஞ்சம் தண்ணி கொண்டு வரியா? தம்பி ரமேஷா, உங்க அம்மா வீட்ல இல்ல. samosa சாப்பிட போனவள இன்னும் காணோம்.
தினமும் samosa சாப்பிட்டுட்டு கதை பேசிட்டு வருவா. இன்னிக்கு கதை பெரிய கதைன்னு நினைக்கிறேன். இன்னும் வரலன்னா என்னப்பா, அவங்களுக்கு ஒரு ஃபோன் பண்ணிருக்கலாம்ல. பண்ணேன்பா, உங்க அம்மா ஃபோனை வீட்லயே வச்சுட்டு போயிட்டா. சரிப்பா, அம்மாவோட ஃப்ரெண்டு அந்த பொண்ணு எங்க samosa வித்துக்கிட்டு இருக்கா? அதான்டா ஊருக்கு நடுவுல ஒரு மரம் இருக்கே, அந்த மரத்தடியில தான் வித்துக்கிட்டு இருக்கா. மரத்தடியில ஒரு வண்டி இருக்கும், அங்கதான் இருக்கா. சரிங்கப்பா, நான் போய் அம்மாவை கூட்டிட்டு வரேன்
அப்படின்னு சொல்லிட்டு ரமேஷ் ஸ்கூட்டர்ல போனான். அனாமிகாவோட samosa வண்டி கிட்ட சாரதாவும் அனாமிகாவும் சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. ரமேஷ் அந்த இடத்துக்கு வந்தான். தன்னோட அம்மாவோட Anamika சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தத பார்த்தான்.
அம்மாவோட ஃப்ரெண்டுனா அம்மாவோட வயசு இருக்கும்னு நினைச்சேன். ஆனா எங்க எனக்கு மேட்ச் ஆகுற வயசுல இருக்க பொண்ணா இருக்கா. என்னது இது, செம்ம அழகா இருக்காளே. இவ்ளோ நாள் எப்படி இந்த பொண்ணு என் கண்ணுல இருந்து மிஸ் ஆனா? இனிமே மிஸ் பண்ண மாட்டேன், ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இவ தான் என் பொண்டாட்டி. அம்மாக்கும் நல்ல ஃப்ரெண்டா இருக்கா. எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னேன்னா அம்மா கண்டிப்பா கட்டி வச்சிருவாங்க, கவலை இல்ல
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அனாமிகாவை பாத்துக்கிட்டே இருந்தான். அப்போ Anamika அவனை பார்த்து, அத்தை, அந்த பையனை பாருங்களேன், என்ன ஒரு மாதிரி பாத்துக்கிட்டே இருக்கான் அப்படின்னு சொன்னதும் சாரதாக்கு கோவம் வந்துருச்சு. கோபமா, என்னது, நான் இங்க இருக்கும்போது என் அணுவ ஒருத்தன் பாக்கறானா, எவன்டா அது அப்படின்னு ரமேஷ பார்த்தாங்க. ரமேஷ் தன்னோட அம்மாவை பார்த்து,
அம்மா, என் பேரு ரமேஷ். எங்க அம்மா சாரதா இந்த samosa கடையில இருக்காங்கன்னு எங்க அப்பா சொன்னாரு. கொஞ்சம் எங்க அம்மாவை அனுப்புனீங்கன்னா ஜாக்கிரதையா அவங்கள நான் வீட்டுக்கு கூட்டு போவேன்
அப்படின்னு ரமேஷ் சொன்னதும் சாரதா சிரிச்சுக்கிட்டு, டே தம்பி ரமேஷா, ஐயையோ அனு, இவன் என் புள்ளம்மா, பேரு ரமேஷ், டவுன்ல செக்யூரிட்டி வேலை பாக்கறான். நல்லா படிக்கிற புள்ளதான், ஆனா குடும்ப சூழ்நிலை காரணமா படிப்பை தொடர முடியல.
அம்மா, என் பயோடேட்டா இப்ப ரொம்ப முக்கியமா. வாங்க வீட்டுக்கு போலாம். அப்பா வீட்ல தனியா இருக்காரு. சமைக்காம கூட வந்துட்டீங்க.
வணக்கங்க ரமேஷ், இந்த samosa சாப்பிடுங்க.
நான் சாப்பிட மாட்டேங்க. உங்க சமோசாவை சாப்பிட்டேன்னா எங்க அம்மா மாதிரி நானும் உங்க சமோசாக்கு அடிக்ட் ஆயிடுவேன். வேண்டாம், நீங்களே அதை வச்சுக்கோங்க.
சாப்பிடுடா. இந்த Anamika சமோசாவை அமிர்தம் மாதிரி செய்வா, ரொம்ப சூப்பரா இருக்கும். ஒரு தடவை சாப்பிட்டா சாப்பிட்டுட்டே இருக்கணும்னு தோணும் அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் சமோசாவை வாங்கி சாப்பிட்டான். சாப்பிட்ட உடனே ரொம்ப பிடிச்சுது. அப்பப்ப அனாமிகாவை அவன் பாக்கறத சாரதா கவனிச்சு அவனுக்கு இவள பிடிச்சிருக்குன்னு நினைச்சாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ண முடிவு பண்ணாங்க. தம்பி ரமேஷா, ரெண்டு சமோசாவை எவ்ளோ நேரம் சாப்பிடுற? அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நீ வீட்டுக்கு போ, நான் அனாமிகாவை அவ வீட்ல போய் விட்டுட்டு நம்ம வீட்டுக்கு நான் வந்துக்கிறேன்.
அது இல்லம்மா, இங்க இருந்து அவங்க வீட்டுக்கு, அவங்க வீட்ல இருந்து நம்ம வீட்டுக்கு எவ்ளோ தூரம் நடப்பீங்க? நான் வண்டியில பின்னாடியே வரேன். அனாமிகாவை அவங்க வீட்டுல விட்டுட்டு அங்கிருந்து என் கூட நீங்க வாங்க.
அப்படி சொல்ற ரமேஷோட உத்தேசம் என்னன்னு சாரதாக்கு கிளியரா புரிஞ்சுது. சாரதாவும் அனாமிகாவும் பேசிக்கிட்டே நடந்து வீட்டுக்கு போய்கிட்டு இருந்தாங்க. ரமேஷ் அவங்க பின்னாடியே வண்டிய தள்ளிக்கிட்டு அனாமிகாவை பாத்துக்கிட்டே நடந்து வந்தான். அனாமிகாவை அவ வீட்ல இறக்கி விட்டுட்டு சாரதாவை ஏத்திக்கிட்டு இவங்களோட வீட்டுக்கு வந்தாங்க.
என்னங்க, நம்ம வீட்ல கூடிய சீக்கிரம் கல்யாண மேல சத்தம் கேட்க போகுது.
நிஜமாவா? பொண்ண எங்க பாத்த?
நான் தினமும் samosa சாப்பிட போறேன் இல்லையா, அந்த பொண்ணு Anamika தான். நம்ம புள்ளைக்கும் அவளை புடிச்சிருச்சு. அவளுக்கு அம்மா கிடையாது, அப்பா மட்டும்தான். அந்தாலும் ஒரு பெரிய குடிகாரன். இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா நம்ம கண்ணு எதிர்க்க இதுங்க ரெண்டும் சந்தோஷமா இருக்கிறத கண்ணார பார்க்கலாம். அது மட்டும் இல்ல, எனக்கு எத்தனை samosa வேணும்னாலும் அவ்ளோ சமோசாவும் ஃப்ரீயா வெக்கமே இல்லாம சாப்பிடுவேன் அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் வெக்கப்பட்டுக்கிட்டே அந்த இடத்த விட்டு போயிட்டான். சாரதாவும் பிரசாதும் மேற்கொண்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே நாட்கள் போச்சு. தினமும் ராத்திரி ரமேஷ் Anamika வை பார்க்க வந்து Anamika கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அவ வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் வருவான். ஒரு நல்ல நாள்ல ரமேஷ்க்கும் Anamika க்கும் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. Anamika குடும்பம் நடத்த மாமியார் வீட்டுக்கு வந்தா. அவளோட சேர்த்து அவங்க அப்பாவையும் சாரதா வீட்டோட அழைச்சுக்கிட்டாங்க. உங்க அப்பாவையும் கூட்டிட்டு வந்து நல்ல வேலை செஞ்சடிமா, இனிமே நம்ம எல்லாருமே ஒரே வீட்லயே இருக்கலாம் அப்படின்னு சாரதா சொன்னதும் எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. Anamika samosa வியாபாரத்தை நல்லபடியா செஞ்சுட்டு இருந்தா. சாரதா இதுக்கு முன்னாடி சாயந்தர வேளையில எப்படி ரெண்டு சமோசாவை சாப்பிட்டுட்டு பணம் கொடுத்துட்டு போவாங்களோ அதே மாதிரியே இப்பவும் சாயந்தரம் வந்து samosa சாப்பிட்டு பணம் கொடுப்பாங்க. இப்படியே நாட்கள் போச்சு. குளிர்காலம் வந்தது. மத்த வருஷங்களை விட இந்த வருஷம் ரொம்ப பனி அதிகமா இருந்தது. சாரதா குடும்பத்தால அந்த குளிர தாங்க முடியல. ஒரு நாள் ராத்திரி மாமியாரும் மருமகளும் samosa வித்து முடிச்சதும் வீட்டுக்கு வந்தாங்க. சமோசாக்குள்ள கதகதப்பா இருக்க மாதிரி நம்மளோட வீடு கூட கதகதப்பா இருந்ததுன்னா எவ்ளோ நல்லா இருக்கும். ஆமா அத்த, நானும் அந்த கடவுளை வேண்டிக்கிட்டே தான் இருக்கேன் அப்படின்னு உடனே Anamika நின்னுக்கிட்டு அப்பவும் வேண்டுனா, கடவுளே, இந்த குளிர எங்களால தாங்க முடியல, எங்களுக்காக ஒரு மாய samosa வீடு கூட அப்படின்னு கேட்ட உடனேயே ரமேஷும் பிரசாதும் வீட்டுக்குள்ள இருக்கும்போது திடீர்னு அந்த வீடு samosa வீடா மாறி போச்சு. ஆச்சரியமா பார்த்தாங்க.
என்னப்பா இது? நம்ம வீடு திடீர்னு samosa வீடா மாறிடுச்சு. அதான் எனக்கும் புரியலடா கண்ணா. ஒரே குழப்பமா இருக்கே. நம்ம எப்படி உட்கார்ந்திருந்தோமோ அப்படியே உட்கார்ந்திருக்கோம். ஆனா வீடு மட்டும் samosa வீடா மாறிடுச்சே. இது என்ன ஒண்ணும் புரியலையே.
அப்படின்னு பேசிக்கிட்டே ரெண்டு பேரும் வெளியில வந்து samosa வீடா மாறின அவங்க வீட்டை வந்து பார்த்தாங்க. அதுக்குள்ள சாரதாவும் Anamika வும் வந்துட்டாங்க. samosa வீடா மாறின வீட்டை பார்த்து அவங்க ரெண்டு பேரும் கூட குழப்பத்தோட திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே நின்னுக்கிட்டு இருந்தாங்க.
பாத்தியா சாரதா, நம்ம வீடு samosa வீடா மாறிப் போச்சு.
நம்ம மருமக வாயோட ஜாலங்க இதெல்லாம்.
ஒன்னும் புரியலையே சாரதா. ஆமாமா, ஒண்ணுமே புரியல. Anamika என்ன செஞ்சா இதுல?
டேய், என்ன நடந்ததுன்னு தெரியுமா அப்படின்னு அவங்க வரும்போது நடந்தத சொன்னாங்க. பிரசாத் ரமேஷ் ரெண்டு பேரும் Anamika வை அற்புதமா பார்த்தாங்க. Anamika வால இத நம்ப முடியல. கிட்ட போய் தொட்டு பார்த்தா. அது ஒரு ஸ்ட்ராங்கான வீடு. வெளியில குளிர்னதால எல்லாரும் உள்ள போனாங்க. உள்ள நல்லா கதகதப்பா ரொம்ப நல்லா இருந்துச்சு.
அப்போ அந்த samosa வீட்ல குளிர்காலத்துல சாரதா குடும்பம் கதகதப்பா சந்தோஷமா கஷ்டம் இல்லாம வாழ்ந்து வந்தாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய். டிசம்பர் மாதம் வந்தது. குளிரும் அதிகமாக ஆரம்பிச்சது. ராத்திரி மணி 8 ஆனதும் Anamika தன்னோட குழந்தைங்கள கூப்பிட்டுக்கிட்டு அவங்களோட பெட்ரூமுக்கு வந்தா. அந்த ரூம்ல இருந்த ரூம் ஹீட்டர் ஆன்ல இருந்ததால ரூம் கொஞ்சம் வெதுவெதுப்பா இருந்தது. ஹரிஷும் பவ்யாவும் சந்தோஷப்பட்டாங்க. வாவ் மம்மி, ரூம் நல்லா கதகதப்பா இருக்கு. ஆமா மம்மி, படுத்தது தூக்கம் வருது, ஜாலியா இருக்கு. அதெல்லாம் ஓகே, நீங்க குறும்பு பண்ணாம படுங்க, அப்பா வேலை பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னா. அதே ரூம்ல ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு கம்ப்யூட்டர்ல ரமேஷ் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தான். குழந்தைங்க ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு அங்க வந்தாங்க. Hi daddy. Daddy, நீங்க வேலை பார்த்துட்டு இருக்கீங்களா?
பசங்களா, போய் படுத்து தூங்குங்க.
வாங்க பசங்களா, போய் படுத்துக்கலாம். டாடிக்கு வேலை இருக்குன்னு சொல்றாரு இல்லையா? டாடி, நமக்கு இங்க குளிர்றதால ரூம்ல ஹீட்டர் வச்சிருக்கோம். ஆனா ஊர்ல இருக்க தாத்தா பாட்டி எல்லாரும் குளிர்ல இருப்பாங்கல்ல. ஏற்கனவே குளிர்காலம், தாத்தா பாட்டி ஊரும் குளிரா இருக்கும். அதனால அவங்களுக்கும் ஒரு ரூம் ஹீட்டர் வாங்கி தரலாம்ல அப்படின்னு ஹரிஷ் சொன்னதும் ரமேஷ் செஞ்சுக்கிட்டு இருந்த வேலையை நிறுத்திட்டு Anamika வை பார்த்தான். டாடி, கேக்குறது அண்ணா, ஆனா நீங்க அம்மாவை பாக்குறீங்க. அம்மா வேணான்னு சொல்லுவாங்களா? சொல்லுங்க டாடி, தாத்தா பாட்டிக்கு ரூம் ஹீட்டர் வேணான்னு அம்மா சொன்னாங்களா? சொல்லுங்க, இப்பவே நான் அம்மாவை கேக்குறேன்.
இல்ல பசங்களா, அம்மா எதுவுமே சொல்லல. நான் வேலையில பிஸியா இருந்ததால மறந்துட்டேன். இப்ப ஞாபகப்படுத்திட்டீங்கல்ல, தாத்தாக்கும் பாட்டிக்கும் நான் ஒன்னு வாங்கி அனுப்புறேன்.
டாடி, நாளைக்கு எது எப்படி ஆனாலும் நீங்க மட்டும் மறக்காம தாத்தா பாட்டிக்கு ஹீட்டர் அனுப்பி வைக்கணும். பாவம் அவங்க ரெண்டு பேரும் குளிர்ல ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்கல்லப்பா. ப்ளீஸ் டாடி, மறக்காம அனுப்பி வச்சிடுங்க.
மறக்காம அனுப்பி வைக்கிறேன்டா. இப்ப போய் படுக்கறீங்களா? நாளைக்கு காலையில ரெண்டு பேருக்கும் ஸ்கூல் இருக்குல்ல, போங்க. நாளைக்கு நான் மறக்காம தாத்தா பாட்டிக்கு ரூம் ஹீட்டரை வாங்கி அனுப்புறேன். போதுமா? போங்க, போய் படுங்க. Anamika, பசங்கள பெட்டுக்கு கூட்டு போய் படுக்க வை. கிளம்பு.
அப்படின்னு சொன்னதும் குழந்தைங்களும் Anamika வும் அந்த இடத்துல இருந்து பெட்டுக்கு வந்து பெட்ல படுத்து தூங்குனாங்க. ரமேஷ் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருந்தான். ஊர்ல குடிசை வீட்ல போர்வைய போத்திக்கிட்டு குளிர்ல படுத்துக்கிட்டு இருந்த ரெண்டு பேரால குளிர் தாங்க முடியல. என்னங்க, இந்த குளிர் என்னால தாங்கவே முடியலங்க. வெளியில போய் கொஞ்சம் நெருப்ப கொளுத்துறீங்களா? குளிர் காயலாம்.
இப்ப என்ன வேலை வாங்குறியா நீ? கூலி வேலை முடிச்சிட்டு வரும்போது சாரதா குளிரா இருக்கு, நான் நெருப்ப கொளுத்துறேன், சாப்பிட்டு கொஞ்சம் உட்காரலான்னு நான் சொன்னதுக்கு என்ன சொன்ன?
ஐயோ, இப்ப எதுக்கு இத கொளுத்துறீங்க? சாப்பிட்டு படுக்க தானே போறோம்னு. விறகு வேற கம்மியா இருந்துச்சு இல்லையாங்க?
அப்ப இப்ப மட்டும் சொல்ற?
அது இல்லங்க, குளிர் ரொம்ப அதிகமா இருக்கு. வெளிய போய் கொஞ்சம் எரிங்க.
அப்போ அப்படி, இப்ப இப்படி, என்ன என்னதான் செய்ய சொல்ற?
அப்ப சொன்னத கேட்டீங்க, இப்ப சொல்றதையும் கேளுங்களேன். போய் வெளிய நெருப்ப கொளுத்துங்க, போங்க. ஐயையோ, இந்த குளிர என்னால பொறுக்க முடியல அப்படின்னு சாரதா சொன்னதும் பிரசாத் எதுவுமே பேசாம ஒரு போர்வைய போத்திக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே வந்தாரு. அடுப்புல இருந்த விறகு ரொம்ப கம்மியா இருந்தது.
இது இப்போதைக்கு சரியா போகும். நாளைக்கு விறகு கண்டிப்பா வேணும். குளிர்காலத்துல அதிகமா விறகு தேவைப்படுது. இந்த விறகு மட்டும் இல்லன்னா ஷாக் அடிச்ச மாதிரி இருக்கு. இத கொளுத்தி தான் குளிர் காயணும்.
அப்படின்னு பிரசாத் சொல்லிட்டு இருக்கும்போது சாரதா போர்வைய போத்திக்கிட்டு வெளியில வந்தாங்க. பிரசாத் நெருப்ப கொளுத்திட்டு உட்கார்ந்திருந்தாரு. சாரதா கிட்ட வந்தாங்க.
உட்காரு சாரதா, அது மேல இப்படி வந்து உட்காரு.
அப்படின்னு சொன்னதும் சாரதா வந்து உட்கார்ந்தாங்க. ரெண்டு பேரும் குளிர் காஞ்சுக்கிட்டு மருமக மகனை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்னங்க, இந்த ஊரு குளிர என்னால பொறுத்துக்க முடியல. நம்ம கூட பட்டணத்துல இருக்க புள்ள கிட்டயும் மருமக கிட்டயும் போயிடலாங்க. என்ன சொல்றீங்க?
வேண்டாம் சாரதா, புள்ளையோ மருமகளோ நமக்கு ஃபோன் பண்ணி வர சொல்றாங்களா? நம்ம எப்படி இருக்கோம்னாவது அவங்க கேக்குறாங்களா? இல்ல இல்ல, புள்ளைக்கு பணம் சம்பாரிச்சு குடுக்கற உத்தியோகம் வேணும், மருமகளுக்கு அவ்ளோ பெரிய வீட்ல வசதியா இருக்கணும், பசங்களுக்கு அம்மா அப்பா வேணும். நம்ம யாருக்கும் வேண்டாம், நமக்கும் யாரும் வேண்டாம்.
என்னங்க இத சொல்றது நீங்க தானா?
ஆமா சாரதா, நான் தான் சொல்றேன்.
சமீபத்துல புள்ள மருமக பேர புள்ளைங்கன்னு சந்தோஷமா இருந்தீங்க. இப்ப வேண்டான்னு சொல்றீங்களே, என்ன நடந்ததுங்க?
நீ தான் பாத்துக்கிட்டு இருந்தியே சாரதா.
என்ன ஆனாலும் சரி, இன்னும் 2 நாள்ல நம்ம பட்டணத்துல இருக்க பையனோட வீட்டுக்கு போறோம். அதுக்கு தேவையான ஏற்பாடை எல்லாம் பண்ணுங்க.
சரி, என் பேச்ச நீ என்னைக்கு கேட்டிருக்க இப்ப கேக்கறதுக்கு?
அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு குளிர் காஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. மறுநாள் காலையில குழந்தைங்க ஸ்கூலுக்கு, ரமேஷ் ஆபீஸ் போனதுக்கு அப்புறம் Anamika தன்னோட மாமியாருக்கு ஃபோன் பண்ணா. சாரதா பேசிக்கிட்டு இருந்தாங்க. சொல்லு மருமகளே, பசங்க நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்கோம் அத்த. அங்க குளிர்லாம் எப்படி இருக்கு? உண்மைய சொல்லணும்னா இந்த குளிர் எங்களை கொன்னுக்கிட்டு இருக்குமா. ரொம்ப மோசமாவும் கொடூரமாவும் இருக்கு. என்னாலையும் உன் மாமாவாலையும் குளிர தாங்க முடியல. இங்க இன்னும் மோசமா இருக்கு அத்த. தூங்க கூட முடியவே இல்ல. ராத்திரியில குளிர் அதிகமா இருக்கு. இங்க குளிர் கம்மியா இருக்கும்னு நினைச்சு இங்க வந்துடாதீங்க. அங்கேயே இருங்க. எந்த காரணத்தை கொண்டும் இங்க வந்துடவே வந்துடாதீங்க அப்படின்னு Anamika சொன்னதும் சாரதாவோட முகமே மாறிடுச்சு. தொண்டையிலிருந்து குரல் வெளியில வரல. கவலையோட, சரிம்மா, அவ்ளோ தூரம் நாங்க வரல, இங்கேயே இருக்கோம் அப்படின்னு சாரதா Anamika பேசிக்கிட்டு இருக்கும்போதே போனை கட் பண்ணிட்டாங்க. இங்க வந்தீங்கன்னா குழந்தைங்க மதிக்க மாட்டாங்க, உங்களுக்கு சேவை வேற செய்யணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு எழுந்து போய் வீட்டு வேலைகளை பார்த்தா. அன்னைக்கு ராத்திரி குழந்தைங்க ஹரிஷ் பவ்யா பெட்ரூம்க்கு வந்தாங்க. தலைவலியா இருக்குன்னு ரமேஷ் படுத்துக்கிட்டு இருந்தான்.
டாடி, டாடி, பாட்டி வீட்டுக்கு ரூம் ஹீட்டர் வாங்கி அனுப்புனீங்களா? அவங்க ரெண்டு பேரும் குளிர்ல நடுங்கிட்டு இருப்பாங்க.
இல்லடா, நாளைக்கு வாங்கி அனுப்புறேன். எனக்கு ரொம்ப தலைவலியா இருக்கு. வெளிய போங்க.
அது இல்லப்பா அப்படின்னு பவ்யா சொல்லும்போது ரமேஷுக்கு கோவம் வந்துருச்சு. கோபமா,
பவ்யா, என்ன கோவப்படுத்தாத. எனக்கு தெரியும் எதை எப்படி அனுப்பணும்னு. படுங்க.
அப்படின்னு சொன்னதும் குழந்தைங்க ரெண்டு பேரும் பயந்து போய் படுத்துக்கிட்டாங்க. Anamika கூட எதுவுமே பேசாம படுத்துக்கிட்டா. அப்படியே அன்னைக்கு நாள் போச்சு. மறுநாள் மத்தியானம் Anamika ரிலாக்ஸ்டா டிவி பாத்துட்டு இருந்தா. அப்போ ஒரு கேரட்டை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. சாரதாவும் பிரசாதும் துணி மூட்டையை எடுத்துக்கிட்டு அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. மருமகளே அப்படின்னு சாரதா குரல கேட்டதும் Anamika வாசல பார்த்தா. மாமனாரும் மாமியாரும் நின்னாங்க. ஷாக்கான Anamika சாரதா தம்பதிய உத்து பாத்துக்கிட்டே இருந்தா. கொஞ்ச நேரத்துல தேறி வந்த Anamika லைட்டா கோபமா, அத்த இங்க வராதீங்க, அங்கேயே இருங்கன்னு சொன்னேன்ல, அப்புறம் எதுக்கு இங்க வந்தீங்க? குழந்தைங்க கண்ணுக்குள்ளேயே இருந்தாங்க, அதான் பாக்க வந்தோம். ஏதாவது சொன்னா உடனே குழந்தைங்கள காரணம் சொல்றீங்க. 2 மணி நேரத்துல குழந்தைங்க வந்துருவாங்க, பாத்துட்டு இன்னைக்கு ராத்திரியே கிளம்பி போங்க அப்படின்னு Anamika பேசிட்டு இருக்கும்போது ரமேஷ் அங்க வந்தான்.
Anamika, கொஞ்ச நாள் அம்மா அப்பா நம்ம கூட தான் தங்க போறாங்க. அதுக்கு ஏற்பாடு பண்ணி வை. இனிமே எதை வாங்கறதா இருந்தாலும் அதிகமா வாங்கு. எதை செய்யறதா இருந்தாலும் வீட்ல எல்லாருக்கும் சேர்த்து செய்.
எல்லாத்தையும் நான் செய்யறேங்க. ஆனா அத்தையும் மாமாவும் தங்க பழைய ஸ்டோர் ரூமை தவிர வேற இடம் இல்ல. அந்த ரூமுக்கு கதவு சரியா இல்ல, ஜன்னலும் சரியா மூடாது. அங்க இருப்பாங்களா இவங்க?
அங்க எதுக்கு Anamika? குழந்தைங்க ரூம்ல குழந்தைங்க கூடவே இருக்கட்டும்.
குழந்தைங்க ரூம்ல தங்குனா அவங்க எப்படி கான்சென்ட்ரேட் பண்ணி படிப்பாங்க? அது மட்டும் கிடையாது, பேட் வேர்ட்ஸ் எல்லாம் கத்துப்பாங்க. இவ்ளோ நாளா நம்ம முயற்சி பண்ணி சொல்லிக் கொடுத்தது எல்லாம் வீணா போயிடும். அப்பா ரமேஷா, அந்த பழைய ரூமையும் எடுத்துக்கிறோம். குழந்தைங்களுக்கு தொந்தரவா இருக்கும்னு மருமக இவ்ளோ சொல்றால்ல. பசங்க கிட்ட நாங்க போல, நாங்க பழைய ரூம்ல இருக்கோம்.
ஆமாம்பா, நாங்க வந்தது குழந்தைங்க படிப்ப கெடுக்கறதுக்கு இல்ல, கொஞ்ச நாள் அவங்களோட சந்தோஷமா இருக்கறதுக்கு தான். சரிங்கப்பா. Anamika, போய் ஸ்டோர் ரூம கிளீன் பண்ணி வை.
அப்புறமா பண்றேன். முதல்ல இவங்க வந்திருக்காங்கல்ல, சாப்பிட ஏதாவது செய்யறேன். அதுக்கப்புறமா போய் கிளீன் பண்றேன்
சரி Anamika, நான் ஆபீஸ்க்கு கிளம்பி போறேன்.
அப்படின்னு ரமேஷ் வீட்ல இருந்து வெளிய போனான். உடனே Anamika கோபமா, எதுக்கு வந்தீங்க? நீங்க எதுக்கு வந்தீங்க? வர வேண்டான்னு உங்கள்ட்ட முன்னாடியே சொன்னேன்ல. என்ன மருமகளே இப்படி கேக்குற? சரி சரி, எப்படியோ வந்துட்டீங்க. போய் அந்த ஸ்டோர் ரூம கிளீன் பண்ணுங்க போங்க. ஏதாவது தின்றதுக்கு செஞ்சுட்டு கூப்பிடுறேன், வந்து எடுத்துட்டு போங்க போங்க. வர வேண்டான்னு அவ்ளோ சொல்லியும் புத்தி இல்லாம வந்திருக்கீங்கல்ல, உங்களுக்கு இப்ப நான் சேவை செய்யணும்.
அப்படின்னு சொல்லிட்டு Anamika போயிட்டா. வேற வழி இல்லாம சாரதாவும் பிரசாதும் ஸ்டோர் ரூமுக்கு போய் பாழடைஞ்சு கிடந்த அந்த ஸ்டோர் ரூம கிளீன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. வெள்ளை சாதத்துல ஊறுகாவ வச்சு கொண்டு வந்தா. இப்ப இத சாப்பிடுங்க, ராத்திரிக்கு ஏதாவது செஞ்சு தரேன். நான் போய் ஸ்கூல்ல இருந்து குழந்தைங்கள கூட்டிட்டு வரேன். குழந்தைங்க கிட்ட ரெண்டு வார்த்தை பேசிட்டு படிக்கிறதுக்கு அனுப்பி வைங்க. உங்களோடவே மணிக்கணக்குல இங்கேயே வச்சுக்காதீங்க. அது மட்டும் இல்ல, இந்த ரூம்ல எங்கேயோ ஒரு பழைய பெட் கிடந்துச்சு, எப்பயோ பார்த்தேன். அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அவர் வந்ததுக்கு அப்புறம் இது எதையுமே சொல்லிட்டு இருக்காதீங்க. இந்த விஷயத்தெல்லாம் அவர்கிட்ட நீங்க சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, இங்க இருந்து 2 நாள்லயே உங்களை மூட்டை கட்டி அனுப்பி வச்சிருவேன். ஜாக்கிரதை. அப்படி பண்ணாதடிமா, பையன்கிட்ட எதுவும் சொல்ல மாட்டோம். நீ என்ன சொல்றியோ அதையே கேக்குறோம், அதையே செய்யறோம்மா. நீ என்ன சொன்னாலும் சரி, குழந்தைங்கள மட்டும் எங்க கிட்ட வரவிடாம செஞ்சிராத, அது போதும் அப்படின்னு சாரதா Anamika கொடுத்த ஊறுகாய் சாப்பாடை வாங்கி சாப்பிட்டாங்க. Anamika எதுவும் பேசாம அந்த இடத்த விட்டு போயிட்டா. சாரதாவும் பிரசாதும் அந்த ஊறுகாய் சாப்பாட சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே நேரம் போய்கிட்டு இருந்தது. Anamika குழந்தைங்கள கூப்பிட்டுக்கிட்டு அவங்களோட ரூமுக்கு வந்தா. குழந்தைங்க தாத்தாவையும் பாட்டியையும் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அத்த, நான் சொன்னது எல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? நல்லா ஞாபகம் இருக்குமா. நீ என்ன டைம் சொன்னியோ அந்த டைம் குழந்தைங்க உன்கிட்ட இருப்பாங்க. சரி சரி, நான் போய் என் வேலைய பாக்குறேன் அப்படின்னு Anamika போயிட்டா. சாரதாவும் பிரசாதும் குழந்தைங்கள பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. கதை பேசிக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு ராத்திரி குழந்தைங்க Anamika ரமேஷ் ஹீட்டர் ரூம்ல கதகதன்னு தூங்குனாங்க. சாரதாவும் பிரசாதும் ஸ்டோர் ரூம்ல மறுபடியும் குளிர்ல படுத்தாங்க. அந்த ரூம் வாசல்ல இருந்தும் ஜன்னல்ல இருந்தும் குளுகுளுன்னு காத்து வந்துகிட்டே இருந்தது. அந்த தம்பதியால குளிர தாங்க முடியல. அதே ரூம்ல தங்கிக்கிட்டு Anamika போட்டதை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனாலும் குழந்தைங்கள பார்த்த நிம்மதியில ரெண்டு பேரும் இது எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன்.